வணக்கங்க. சரி ஓகேண்ணா, இப்போ நம்ம கடையில் என்னென்ன பொருள் இருக்குன்னா, இது வந்து காயினுங்க, ஒரு கிராம் காயினு. இதில் வந்து ஒரு கிராம்லேருந்து அஞ்சு கிராமு, பத்து கிராமு காயினு, நூறு கிராம் வரையிலுமே காயின் இருக்குது. அது பியூர் ரேட்டு தான். அது அப்படியே பாரு பாரை வந்து நம்ம காயினாக இது பண்ணி தான் அடிக்கிறோம். அப்புறம் அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா மெட்டி. இது இது வந்து பாருங்கள், ஐயப்ப மாலை. நம்ம சாஸ்தா கோயிலுக்கு போகிறாங்கல்ல, அதுக்கு வெள்ளியிலே வருது. இது வெள்ளி தான். இது வந்து துளசி மாலை வந்து வெள்ளியிலே துளசி மாலை இருக்கும். அப்புறம் பசங்களுக்கு வந்து ஒரு கை காப்பு, வேல் காப்பு மாதிரி இந்த வேல் போட்டிருக்கோம். இந்தா இந்த மாதிரி வேல் இருக்கும். இது அதிக மூவிங் போகுது, நிறைய பேர் இப்போ வந்து அதிக மூவிங்கு. அடுத்து இது எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணுற பொருள் தாங்க. இது எல்லாமே புதிய புஷ்பம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வரும். இது நல்லா லைஃப் வரும்னு வச்சுக்கோங்க, நல்லா லைஃப் தாங்குது. நல்லா சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி வரும். இது வந்து ஃபேன்சி ஜதைங்க. இது வந்து வெயிட் கம்மியாக வரும். மேக்ஸிமம் ஒரு ஜதை வந்து இருபது டு முப்பது கிராம் அந்த ரேஞ்சில் தான் வரணும். ஒரு காலேஜ் போகிறவங்க, மேக்ஸிமம் இந்த ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாம் இந்த மாதிரி தான் லைக் பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து கம்மி தான் வரும்னு வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு பீஸ் எடுத்தீங்களா மூணாயிரம் நாலாயிரம் இந்த மாதிரி ரேஞ்சு தான் ஜோடி வரும். சொந்தமாக பட்டறை இருக்குது பனங்காட்டில். இது வந்து நாங்களே ரெடி பண்ணுறது. எல்லாமே எல்லாமே சொந்தமாக பண்ணிடுறோம். இது வந்து ஃபேன்சி டிசைனு. இது நம்ம வெளியில தான் வாங்கிக்குவோம். இது வந்து ஃபேன்சி டிசைனு. இது எல்லாமே சொந்தமாக நாங்கள் ரெடி பண்ணுறது. இது இது எல்லாமே அரணாக்குடி, இது எல்லாமே சொந்தமாக ரெடி பண்ணுறது தான். அதே மாதிரி இங்கே இருக்கிறதுமே எல்லாமே நாங்கள் ஜதை ரெடி பண்ணுறது எல்லாமே. இது எல்லாமே இப்போ வந்து எங்கள் கடையில் என்ன ஒரு இதுனா, இது வந்து நாங்களே தயார் பண்ணுறோம். தயார் பண்ணுறதுனால இதுக்கு வந்து கூலி சேதாரம் எப்பயுமே கிடையாது. வந்தால் இன்னைக்கு நம்ம போர்டு ரேட்டு என்ன வருதோ அந்த ரேட்டுலேருந்து ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபா கம்மியாகவே தந்துடுவோம் தருவோம். ஏன்னு கேட்குறீங்கன்னா, நாங்களே ரெடி பண்ணுறோம் சொந்தமாக. சொந்தமாக ரெடி பண்ணி இது பண்ணுறதுனால போர்டு ரேட்லேருந்து ஒரு எங்களால் ஒரு கிராமுக்கு ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக தர முடியும்னு வச்சுக்கோங்க கஸ்டமர் கோசரம்.